வணக்கம் சார், ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம்.
ம் இப்போ செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஏதோ சந்திப்பு, ஏதோ டிஸ்கஷன் பண்ண போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்கிறார்னா, செங்கோட்டையனுடைய வீட்டுக்கு நேரில் சந்திச்சு அவர்கிட்ட நான் பேசுவேங்கிற மாதிரி ஓபிஎஸ் வந்து ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னால் ஒரு ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவர் சொல்றாரு. சசிகலாவை இணைப்போம் அப்படிங்கிறதா செங்கோட்டையனுடைய குறிக்கோளாக இருக்குது. அதே சமயத்தில் டிடிவி தினகரனும் இணைப்போம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அவங்க மூன்று பேரும் மூன்று பேர் சேர்ந்து ஒரு அணியாக இருந்தாங்க. இப்போ அந்த அணியில் செங்கோட்டையன் நான்காவதாக சேர்ந்து நால்வர் அணி உருவாக்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே புரட்சி தலைவர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்போ நால்வர் அணின்னு ஒன்று உருவாக்கி அந்த குரு அந்த அணி வந்து ஒன்றுக்கும் இல்லாத போச்சு. யார் யாருன்னா நெடுஞ்செழியன், அந்த எஸ்டிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து நாலு திருநாவுக்கரசு இவங்கெல்லாம் சேர்ந்து நாலு அணின்னு ஒன்று உருவாக்குனாங்க ஜெயலலிதா காலத்தில். அந்த அணியே புஸ்வாசம் புஸ்வானமாக போச்சு. இப்போ இவங்க நாலு பேர் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய தொண்டர்களை எல்லாம் ஒன்றிணைப்பேம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் முயற்சி பண்றாருங்க. அந்த முயற்சிக்கு நாங்கள் ஒத்துழைக்கலாம்னு சொல்லி யார் சொல்றாரு? ஓ பன்னீர்செல்வம் அவர் சொல்றார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த தேனி மாவட்டத்துல தொகுதியில மக்கள் தண்ணிக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறப்ப தண்ணி கொடுக்காத ஆசாமி. அப்ப அவர் முதல்வராக இருக்கிறார். முதல்வராக இருக்கிறப்பவே தேனி தொகுதியில தண்ணி பஞ்சம் வந்தப்போ ஊர்க்காரில் தண்ணி போய் தண்ணி எடுத்துக்கலாம்னு சொன்னா தண்ணி எடுக்கக்கூடியாதுன்னு சொல்லி போட்டு காட்டை சுத்தி வேலி போட்டு உள்ள முடிக்கிட்டவர் தான் ஓபிஎஸ். அவருக்கு பின்னால எந்த மக்களும் எந்த தொண்டனும் அதிமுக தொண்டனும் கிடையாது. அவர் அதிமுக கட்சியை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு பலாப்பழ சின்னத்தில் நின்னார். அது அப்படியே பிஜேபியோட தோணுது. பிஜேபியினுடைய எண்ணம் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப சிங்கம் கதை தானுங்க. நாலு மா எல்லாம் சேர்ந்து பிரிச்சு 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 விடுற மாதிரி தான் பிஜேபியினுடைய அணி வந்து பிஜேபியினுடைய தலைமை எல்லாத்தையும் பிரிச்சு விட்டுருச்சு. பிரிச்சதுல இப்ப டிடிவி தினகரன் இருக்கிறார் இல்லைங்களா, பிஜேபிக்கே டாட்டா கொடுத்துட்டு வெளியே வந்துட்டார். எதன் மூலம் வெளியே வந்தாரு? நைனா நாகேந்திரனுடைய போக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி போட்டு அவர் வெளியே வந்துட்டார். இந்த இதெல்லாம் உள்குழப்பம் நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல நேத்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாளர்னு சொல்லி ஒரு இருநூறு பேர் எங்கிருந்தோ மோட்டார் சைக்கிளை கொடியை கட்டிக்கிட்டு கொண்டு வந்து எல்லாருமே டூ வீலர் ரேலி அனுப்புறாரு. இது செங்கோட்டையனுடைய ஏற்பாடா இருக்கும், இல்ல ஓபிஎஸ் ஆதரவாளராக இருக்கும். மொத்தத்தில் ஒரு இருநூறு பேர் அதிமுக கொடி கட்டிட்டு செங்கோட்டையனுடைய தோட்டத்து பங்களாக்கு அணி அணியோ ஒரு இருநூறு பேர் மோட்டார் சைக்கிளை வந்து அவருக்கு நாங்கள் செங்கோட்டையனுடைய கரத்தை வலுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்துட்டு போனாங்க. ஆனா இன்று காலை இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று காலை ஆறு அஞ்சு மணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மக்களை மீட்போம் தமிழகத்தை காட்போம்ங்கிற அந்த சுற்றுப்பயணம், எழுச்சி பயணம் கடைசி கட்டமா பிரச்சாரத்துக்கு போறார். கடைசி கட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறதுக்கு சேலத்திலிருந்து ஆறு அஞ்சுக்கு புறப்பட்டு ஆறு ஐம்பதுக்கு கோபிச்செட்டி பாளையத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு இருக்கக்கூடிய அண்ணா சிலைக்கு பருகிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விட்டார். அங்க வந்தோடனையும் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஏசி ஏ கே செல்வராஜ் அவர்கள் தான் புறநகர் மாவட்ட செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிக்கப்பட்டவர். அங்க மூணு தொகுதி புறநகர் மாவட்டத்துக்கு எந்தெந்த தொகுதி சேருதுன்னு சொன்னா கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், அந்தியூர், இந்த மூன்று தொகுதியும் சேர்ந்தா புறநகர் மாவட்டமா இருக்குது. இந்த புறநகர் மாவட்டத்துக்கு மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் ஏ கே செல்வராஜ் அவர்கள் வந்து அவருடைய தலைமையில இன்று காலையில மிக பிரம்மாண்டமான ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரவேற்பு. அந்த வரவேற்புல என்ன ஒரு சூச்சம்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்திலிருந்து புறப்பட்டு குமரப்பாளையம் வழியா வந்து சித்தோடு வந்து அவர் ஊட்டி போறதுன்னு சொன்னா அவனாசி வந்து அவனாசி விட்டு மேட்டுப்பாளையம் வழியா போயிருக்கலாம் ஊட்டிக்கு. ஆனால் அப்படி போகாம சித்தோடு வந்து யூட்டேன் அடிச்சு கோபிச்செட்டிவாளை போகிறார். எதற்காக போகிறார் செங்கோட்டை? இவர் செங்கோட்டையன் அவர் இல்லாத இருக்கிறப்ப எதுக்கு போகிறார்? எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக அங்க போறார். இந்த சமயத்தில் ஆறு ஐம்பதுக்கு அங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வந்துட்டார். அந்த பஸ்ஸில் வந்துட்டு பயங்கர வரவேற்பு, ஏகப்பட்ட உற்சாகம். அங்க எடப்பாடி பதை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிற கோஷமெல்லாம் மக்கள் வந்து அந்த இடத்துல கட்சிக்காரர்கள் ஆரவாரம் பண்றாங்க. இந்த சமயத்துல செங்கோட்டையன் அவர்கள் வீட்டில் முடங்கி கிடக்கின்றார். அவர் வீட்டு விட்டு எங்கேயும் போகல, வீட்டிலேயே முடங்கி கிடக்கின்றார். அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய நான்கு அஞ்சு பேர் சொற்பமான ஆளுகளை வச்சுக்கிட்டு வீட்டிலேயே முடங்கிட்டார். அவரு ஏழு மணிக்கு கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுங்கிறது செங்கோட்டையனுக்கு தகவல் அவர்களுடைய கைத்தடி மூலியமா அவருக்கு தகவல் போயிடுச்சு. போனாலும் செங்கோட்டையனால் எதுவும் செய்ய இயலவில்லை. இன்னைக்கு எப்படி அவர் மேட்டுப்பாளையத்தில் போட்டிருக்கக்கூடிய எம்எல்ஏ செல்வராஜ் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வர்றப்போ ஒரு வரவேற்பு கொடுத்தாருல்ல, அதே மாதிரி வரவேற்பு ஏற்கனவே செங்கோட்டையை கொடுத்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு கட்சி நல்லா இருக்கும்ல, உங்களுக்கு அதுக்கு உள்கட்சி வேலை. எடப்பாடி அவர்கள் ராஜதந்திரின்னு இதுதானுங்க ராஜதந்திரம். ஊட்டிக்கு போறதுக்கு அவனாசி வழியா போயிருக்கலாம், ஆனால் அதை தவிர்த்து விட்டு வேண்டுமென்றே சித்தோடு டு கவந்தப்பாடி, கவந்தப்பாடி டு கோபி, கோபி டு சிறுமுகை, சிறுமுகை டு அன்னூர் அன்னூர் வழியா மேட்டுப்பாளையம் போய் அவர் ஊட்டிக்கு போறார். போனோன்னையும் அங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரை மணிக்கு பக்கமா குன்னூர்ல ஒரு பறைய ஒரு பெரிய அவருக்கு வரவேற்பு. அப்புறம் ஈவினிங் தான் மேட்டுப்பாளையத்தில் ஊட்டியில் இருக்கிற நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்துக்க போறார். இதுல என்ன நாம பார்க்கணும்னு சொல்லி சொன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிங்கம்னு தன் இடத்துல நிரூபிச்சிட்டார். நிரூபிச்சோன்னு இந்த சிறுநரி செங்கோட்டையன் இருக்கிறார் இல்லையா, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார். இருக்கிற இடம் தெரியாம வீட்டில் முடக்கப்பட்டு விட்டார். இந்த அவமானம், இந்த கேவலம் செங்கோட்டையன் அவர்களே உங்களுக்கு தேவையா? நீங்கள் எடப்பாடி பழனிசாமியோட அனுசரிச்சு போய் இருந்தீங்கனாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய எழுச்சி பயணத்துல கோபியில் இன்னைக்கு மூணு மாவட்டத்தில் இருக்கிறவங்க பொறுப்பாளர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபதாயிரம் பேர்த்துக்கு மேல உற்சாக வரவேற்பு கொடுத்ததுல கொடுத்திருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருப்பாரு? செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இருக்கு, அதனாலதான் இன்னைக்கு இருபதாயிரம் பேர் வந்து வரவேற்பு கொடுக்க நினைச்சிருப்பார். ஆனால் நீங்கள் புஸ்வானமா போயிட்டீங்க. உங்களுடைய பலம் என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்தில் நிரூபித்து காட்டிவிட்டார். நீங்க சொல்லுவீங்க, கட்சிக்கு போறப்ப எடப்பாடியார் போனாக்கா ஐநூறு கொடுக்குறாரு, முந்நூறு கொடுக்குறாரு சொல்லிங்க. இன்று காலையில் ஆறு முப்பது மணி அளவிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வரங்கால தானா வந்தாங்க. எல்லாம் டூ வீலர் வந்தாங்க, காரில் வந்தாங்க. எல்லா தொண்டர்கள்லாம் வந்து உற்சாகமாக கொடி பிடிச்சிட்டு வரப்ப யாரும் காசெல்லாம் கொடுக்கல. கோபியில் இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டம், ஈரோடு புறநகர் மாவட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவினுடைய தளபதி, அதிமுகவுக்கு தான் அவர்தான் பொதுச் செயலாளர் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே அவர்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாக வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னா, கோபியில இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளிலும் கோபி, அந்தியூர், சத்தியமங்கலம் அடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய தேர்தலில் இரட்டை இலையில் நிற்கிறவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள் என்பதை இன்று நடந்த காலையில் நடந்த எழுச்சிமிகு கூட்டத்திலே அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் நிரூபித்து காட்டிவிட்டார்கள். செங்கோட்டையன் ஓடி ஒளிஞ்ச இடம் தெரியலைங்க. இப்போ மிக அவமானப்பட்டு விட்டார், மிக கேவலப்பட்டார். இதை கேவலப்படுத்தினது யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை அவர் ஊருக்குள்ளேயே அவர் ஊருக்குள்ளேயே போய் அவர் கேவலப்படுத்தி விட்டார். இந்த கேவலத்துக்கு பின்னாலையும் செங்கோட்டையன் ஓபிஎஸ் இணைக்கணுமா, டிடிவி தினகரன் நினைக்கணுமா, சசிகலா நினைக்கணுமா? ஏற்கனவே தினகரன் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் தான் தினகரன் அவர்கள். சசிகலா ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள். ஓபிஎஸ் நிலையும் அவ்வளவுதான். இவ்வளவு சேர்ந்து நீங்க அந்த கேடுகட்ட கூட்டணியில் போய் சேர்ந்துக்கிட்டு அவங்கள வாவான்னு கூப்பிடுறீங்க. இன்னும் செங்கோட்டையன் திருந்திய பாடு இல்லை. திருப்தி இருக்கிற மாதிரி இருந்திருந்தா இவங்களை பத்தி ஏதாவது பேசினா மௌனம் காத்திருக்க வேண்டும்.
அக்டோபர்ல பாருங்க, டிசம்பர்ல பாருங்க, ஜனவரியில பாருங்க, இன்னும் நாள் கடத்திக்கிட்டே போயிட்டு இருக்கிறார். செங்கோட்டையனுடைய வாழ்வு, அரசியல் வாழ்வு முற்றுப்புள்ளி இன்று இன்று காலை ஏழு மணியில் ஆறு ஐம்பதிலிருந்து செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்வை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார், முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவது உறுதி என்பதற்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம். தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, போர் போயிருக்க கூட்டத்தில் எல்லாமே ரெண்டு மூணு நாலு ரெண்டு வாரத்தில் பொதுக்கூட்ட மாநாடு நடத்திட்டார், ரெண்டு கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டார். சனிக்கிழமை எப்போ சனிக்கிழமை பேர் வழிதான் அவரு போயிட்டு வந்து என்ன சொல்றாரு, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடக்கக்கூடிய தேர்தல் டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு சொல்லி சொல்றார். டிஎம்கே பாசிசம் பாய்சன் கட்சின்னு சொல்லி ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு சொல்லி சொல்றார். இவர்கள் இரண்டு பேரும் அடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எடப்பாடியினுடைய அதிமுக கட்சி வெற்றி பெறுவதற்கு இவர் வழிவகுத்து கொடுத்து இருக்கிறார். தளபதி விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் எடப்பாடி வெற்றிக்கு உறுதுணையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இரண்டு பேரும் அடித்துக் கொண்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பது உறுதி என்பதை ஆணித்தரமாக தெரிகின்றது. இந்த சமயத்துல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான் இதுக்கு முன்னால மூன்றாம் இடத்துல இருந்துகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் விஜய்க்கு தளபதி விஜய் தவெக தொண்டர்கள் எல்லாம் ரசிகர்கள் எல்லாம் கூடுற கூட்டத்தை பார்த்தாக்கா நாம் தமிழர் கட்சி நான்காம் இடத்துக்கு போய்விடும். நான்காம் இடத்துக்கு கண்டிப்பா சீமான் கட்சி நான்காம் இடத்துக்கு தான் போகும். மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார் தளபதி விஜய் அவர்கள். அவர் முதலிடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். ஆனால் முதலிடத்தை எட்டுவது என்பது அவ்வளவு சாமானியம் அல்ல. இந்த இடையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி அவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு எல்லா சூழ்நிலையும் ஒத்து வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா சூழ்நிலையும் அனுசரித்து போயிட்டு இருக்குது. ஓபிஎஸ் காலி, டிடிவி காலி, சசிகலா காலி, செங்கோட்டையன் காலி, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இவர் தனி பெரும் அறுதி பெரும்பான்மையா இவர் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான வழிவகை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த இடத்துல பிஜேபி என்ன செய்யும்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே அவங்க ஒரு குறிப்பிட்ட நாலு பேர் தான் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. இப்ப நாற்பது சீட்டு கொடுங்க நாங்க செய்கிறேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பிஜேபியினுடைய செயல்பாடு தமிழக மக்கள் இதுவரையிலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. என்னதான் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வாழ்க நல்லவர் அப்படின்னு சொன்னாலும் ஏற்கனவே அவர் பேச்சின பேச்சையெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஆனா அந்த சூழ்நிலையில பிஜேபிக்கு தமிழகத்தில் பின்னடைவு தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. பிஜேபியினுடைய வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்பட்டாலும் அதிமுக நிறுத்தப்படுகிற எத்தனை தொகுதி நிறுத்துறார்களோ, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தஞ்சு நூத்தி ஐம்பது தொகுதிக்கு பக்கம் எடப்பாடி அவர்கள் நிறுத்தப்பட்டால் அத்தனை தொகுதிகளின் வெற்றி வாய்ப்பு உறுதிக்குண்டான ஏற்பாட்டை எடப்பாடி அவர்கள் சென்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் இரட்டை இலையினுடைய ஆட்சி அமைப்பது உறுதி என்று தெல்ல தெளிவாக ஆகிவிட்டது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.